ரெண்டு மாதம் கிளாஸ் ஆகிறதுனால நீங்களும் அவங்களும் எல்லாம் பிரிஞ்சு படிக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக வந்து போயிடும். தனியாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு, ஏன்னா இது வந்து உண்மையாலுமே நடந்த ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், எனக்கு நடந்ததையே நான் சொல்கிறேன். இப்போது என் கூட படிக்க வந்ததில் ஒரு சில பேர் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா, அந்த டாபிக் கிரியேட் பண்ண சொன்னல குரூப்பில் வந்து சப் டாபிக்கு, அந்த சப் டாபிக்குள்ளே என்ன பண்ணுங்கன்னா கொஷின் பேப்பர் பார்க்கும்போது தெரியும், இவன் இந்த கொஷினை தானே நான் அவன் கேட்டு கேட்டு நம்மளை வந்து இம்சை பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ரீசனபிளான ஷார்ட்கட்டாக வச்சிருப்பாங்க, அவங்க கடைசி வரையும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஷார்ட். இப்போ சென்னைவாசிகள் சங்கம்னு இருக்குது அப்படின்னா ஒரு வரி விடாமல் படித்து படித்து எக்ஸ்பிளைன் பண்ணால் அது வந்து டைம் ஆகிடும், சரிங்களா? இப்போ சென்னைவாசிகள் சங்கம்னா என்ன பண்ணாங்க? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது குரூப் டிஸ்கஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் காலில் வந்து குரூப் டிஸ்கஷன் பண்ணுவீங்கள்ல, அதில் நம்ம என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து முழுசாக வந்து பார்க்கலாம். இந்த முழுசாக பார்த்துட்டு உங்களோட ஸ்டடியோட ப்ரிப்பரேஷனில் என்னென்ன தப்பு பண்ணுறீங்க, இல்லை அதை வந்து எப்படி நம்ம கரெக்டாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிக்கோங்க. கான்கால் மூலிமா வந்து படிக்கிறது, சரிங்களா? இது எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் மெம்பர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறதுல வந்து கரெக்டாக வந்து தெளிவாக இருங்க. கரெக்டாக எனி டைம் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரியும் டைமுக்கு வந்து வர மாதிரி இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் வந்து சூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா டைமுக்கு வரக்கூடிய மெம்பர்ஸை சூஸ் பண்ணல அப்படின்னா உங்களால் டைமுக்கு எதுவுமே வந்து பண்ண முடியாது. இப்போ அவங்க ஒரு அரை மணி நேரம் டிலே ஆகுறாங்க அப்படின்னா அந்த அரை மணி நேரம் உங்களுக்கே வந்து போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் மெம்பர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறதை கரெக்டாக வந்து பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அதோட வந்து போதும். இந்த அஞ்சு பேர் அப்புறம் ஏழு பேர் பத்து பேர் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த குரூப் டிஸ்கஷன் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து போகாது. ஏன்னா வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து அந்த இடத்துல இருக்காது. ஒருத்தரே வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது, அது அவங்களுக்கு மட்டும் பெனிஃபிட் ஆகிற மாதிரி ஆயிடும், சரிங்களா? அதனால் ஒரு மூணு நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த மூணு நாலு பேருமே வந்து ஓரளவுக்கு பேசுகிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மெம்பர்ஸ் சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ டெலகிராம்லேயா இருக்கட்டும் வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும், மேக்ஸிமம் எல்லாருமே டெலகிராமில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிடிஎஃப்லாம் அதிகமாக அதில் வரதுனால டெலகிராமில் வந்து இருப்பீங்க. டெலகிராமில் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த மூணு பேர் இல்லைன்னா நாலு பேர், நாலு பேருன்னு நம்ம வச்சுக்கோம். ஃபைனல் வீடியோ வரையும் நாலு பேர் எடுத்துக்கோங்க. அந்த நாலு பேர் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே சப்டாபிக் வந்து ஆட் பண்ணுங்கள். தமிழுக்கு தனியாக ஆட் பண்ணிடுங்க, மேக்ஸுக்கு தனியாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்புறம் polity, economics, unit six, I N M, அப்புறம் சயின்ஸு, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஷெட்யூல் அப்படிங்கிறது உங்களுக்கு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டரை மணி நேரம் வந்து ஷெட்யூல் வந்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு நாலு மணி நேரம் நீங்கள் வந்து தனியாக படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மீதி நாலு மணி நேரம் வந்து டிஸ்கஷன். நாலு மணி நேரம் டிஸ்கஷன் யோசிக்காதீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கிறது டெய்லியும் நீங்கள் வந்து டிஸ்கஷன் பண்ணியே ஆகணும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கே ரெண்டு மணி நேரம் வந்து போயிடும். இப்போ ஜிஎஸ்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம இன்ஃபர்மேஷன் சொல்ல சொல்ல அது ஒரு மணி நேரம் அப்படிங்கிறதே பத்தாது. கிட்டத்தட்ட அதே ஒன்றே கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எடுத்துகிட்டு போயிடும். அடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு நீங்கள் டக்குன்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் வந்து முடிச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரம் வந்து ஆகிடும். மீதி அந்த ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடச்சிது அப்படின்னா சப்ஜெக்டை பற்றி வந்து டிஸ்கஷன் வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? மேக்ஸிமம் இந்த சப்ஜெக்ட் படிக்கிறது எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற ஒரு லெசன் இருக்குது. இல்லடா எல்லா வீடியோலையும் இந்த லெசனுக்கே எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த ஒரு லெசனில் இருந்து மட்டும் குரூப் ஃபோரில் மூணு டு நாலு கொஷின் வந்து வருஷம் வருஷம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசனுங்கிறனால தான் திருப்பி திருப்பி நான் அதையவே எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இப்போ அந்த லெசன் எடுத்துட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நாலு பேர் இருக்கீங்க, இந்த லெசனை நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தனியாக வந்து டைம் எடுத்து படிச்சுட்டு வந்து டிஸ்கஷன் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா அதில் ஒரு நபர் வந்து அந்த ஸ்டோரி மாதிரி சொல்கிறதுக்கு ஒருத்தர் வந்து இருப்பார், சரிங்களா? நல்லா வந்து ஸ்டோரி சொல்கிற மாதிரி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அவர் என்ன பண்ண சொல்லலாம் அப்படின்னா, அந்த லெசனை வந்து ஒரு ஓவர்வியூ வந்து கொடுக்க சொல்லலாம். இப்போ ஒரு டாபிக் இன்ட்ரோவில் வந்து ஒன்று இருக்கும். இப்போ சென்னைவாசிகள் சங்கம்னு இருக்குது அப்படின்னா ஒரு வரி விடாமல் படித்து படித்து எக்ஸ்பிளைன் பண்ணால் அது வந்து டைம் ஆகிடும், சரிங்களா? இப்போ சென்னைவாசிகள் சங்கம்னா என்ன பண்ணாங்க, அதுதான் நம்ம முக்கியம். இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்தாங்க, பிப்ரவரி இருபத்தாறு. இது யாரால் ஆரம்பித்தாங்க அப்படின்னா கஜ்ரு லட்சுமி நர்ஸு, ஸ்ரீனிவாசனார். அப்புறம் இவங்க எதுக்காக ஆரம்பித்தாங்க, யார் வந்து அதிகமாக இருந்தாங்க, வணிகர்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க. அப்புறம் அந்த விவசாயிகளுக்காக விவசாயிகளுக்காக போராடி சித்திரவதை தடை சட்டம் அப்படிங்கிறத இவங்களால கொண்டு வரப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல செயலிழந்து போச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு ஆள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த ஜிஎஸ்க்கு வந்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா அதில் எல்லாருமே வந்து எல்லா அதுலேயுமே ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. இப்போ ஒருத்தவங்க தமிழில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஒருத்தவங்க எக்கனாமிக்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஒருத்தவங்க பாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். இல்லை இந்த மாதிரி நான் சொல்கிறேன், புரியுதுங்களா என்ன அப்படின்ட்டு. யார் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அதை வந்து எடுக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக படிக்கிறதுனால ஓகே, தனியாக படிச்சுட்டு வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துகிட்டு அந்த அந்த குறிப்பிட்ட லெசன்லேருந்து நீங்கள் கொஷின் வந்து ரைஸ் பண்ணலாம் அவங்க மூணு பேர்த்துக்கும், சரியா? மூணு பேர்த்துக்கு இல்லை மூணு பேர் மாற்றி மாற்றி வந்து கொஷின் கேட்டுக்கிறது, இந்த மாதிரி வேணால் வந்து பண்ணலாம். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் மனப்பாடம் பண்ணக்கூடியது அப்படின்ட்டு இருக்கும். இப்போது சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்ட்டு இருக்கு, அது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தாறு அப்படிங்கிறது நம்ம படிச்சிருக்கணும். ஏன்னா இது ப்ரீவியஸ் கொஷின்லேயே கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ ஒருத்தர் ஞாபகம் வச்சிருப்பாங்க, இது எப்படி ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. ஒன்று ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சிருந்தேன், இல்லை வந்து ஏதோ ஒரு முன்னாடி நிகழ்ந்ததை வச்சு நான் ஞாபகம் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறத ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா கடைசியாக அந்த ரெண்டு அப்படிங்கிறது இருக்கா, ரெண்டாவது மந்த் என்னது, பிப்ரவரி, சரிங்களா? பிப்ரவரி வந்துருச்சுங்களா, பிப்ரவரி. அதுக்கப்புறம் இருபத்தாறுலேயும் ரெண்டு தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ ஜாகிரஃபி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆறுகள் அப்படிங்கிறது நிறையா வந்து வரும். அதை வந்து எப்படி ஷார்ட்கட்டில் அவங்க ஞாபகம் வச்சிருக்கிறாங்க, இல்லை அவங்க எதை யூஸ் பண்ணி ஞாபகம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மூணு நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருப்பீங்க. இப்போ தமிழுக்கு நிறைய ஷார்ட்கட் போட்டிருப்பீங்க, அப்புறம் எக்கனாமிக்ஸ்க்காக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸ்லாம் வந்து போன குரூப் ஃபோரில் கூட வந்து கேட்டிருந்தாங்க. அந்த வறுமை ஒழிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்ஸ் கண்டென்ட் வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் ஒரு இப்போ ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு ஷார்ட்கட் வந்து வச்சுருப்பாங்க. எல்லாருமே ஷார்ட்கட் போட்டு தான் படிப்பாங்க. ஒரு சில பேர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ரீசனபிளான ஷார்ட்கட்டாக வச்சுருப்பாங்க. அவங்க கடைசி வரையும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சுருப்பாங்க. அவங்க கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அவ்வளோதான். இந்த லெசன் படிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோதான். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷன். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொஷின் வந்து நீங்கள் டிஸ்கஷன் பண்ணியே ஆகணும். ஒன்று தமிழ், அப்புறம் ஜிஎஸ், இது ரெண்டுமே. சரிங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுங்க அப்படின்னா இது மாதிரி பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா அந்த டாபிக் கிரியேட் பண்ண சொன்னல குரூப்பில் வந்து சப் டாபிக்கு, அந்த சப் டாபிக்குள்ளே என்ன பண்ணுங்கன்னா உங்களோட மேக்ஸ் டவுட்டை போட்டு அதை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு வரலாம். தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது ஆயிடும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் தமிழ் வந்து நல்லா படிச்சிருந்திருப்பாரு, நல்லா எக்ஸ்பிளைனும் பண்ணுறாரு அப்படின்னா அவர்கிட்ட அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் இதை வந்து ஒப்படைச்சிருங்க. சரிங்களா? அவரே வந்து படித்து அவரே வந்து ஆன்சர் சொல்கிற மாதிரி. அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஏதாவது இருந்துச்சு, அவங்களுக்கு தெரியாத பாயிண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். இதில் முக்கியமானது, இப்போ நீங்கள் யாராவது யார்ட்டையாவது வந்து ஒப்படைக்கிறீங்களே, அவங்க திருப்பி திருப்பி உங்ககிட்ட கொஷின் கேட்குற மாதிரி வந்து பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? ஏன்னா இது வந்து உண்மையாலுமே நடந்த ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், எனக்கு நடந்ததையே நான் சொல்கிறேன். இப்போது என் கூட படிக்க வந்ததில் ஒரு சில பேருக்கு வந்து தமிழே வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை, இது எப்படி எனக்கு செட் ஆகும் அப்படின்னு தெரியல அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கொஷின் பார்க்கும்போதெல்லாம் இப்போ ஒரு மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மிஸ்டேக்கை திருப்பி திருப்பி அவங்க எத்தனை டைம் மிஸ்டேக் பண்ணாலும் சரி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க, அந்த கொஷினை கேட்டுகிட்டே இருங்க. அவங்க எத்தனை வாட்டி தப்பாக சொன்னாலும் பரவாயில்ல, திருப்பி திருப்பி நீங்கள் சொல்லி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அது வந்து மனப்பாடம் ஆயிரும், அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆயிரும். சரிங்களா? இவன் இதை இந்த கொஷினை தானே நம்ம அந்த கொஷின் பேப்பர் பார்க்கும்போது தெரியும், இவன் இந்த கொஷினை தானே நான் அவன் கேட்டு கேட்டு நம்மளை வந்து இம்சை பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷினை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஞாபகம் வரும். ஸோ இந்த குரூப் டிஸ்கஷனில் தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் இப்படி நீங்கள் கொண்டு போங்க. சரிங்களா? ஒருத்தர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்க மூலியமாக அப்படியே கொண்டு போங்க. எல்லாத்தையும் ஒருத்தரே வந்து கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே ஒவ்வொரு இதில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. சரிங்களா? அவங்க படிக்க ஒரு சில பேர்த்துக்கு வந்து படிக்கிறதுக்கு வராது, ஆனால் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, படிக்கிறவன்ட்ட அந்த ப்ரீவியஸ் கொஷினை படிக்கிறத ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் மீதி பேர்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம். சரியா? நான் தமிழ் ப்ரீவியஸ் கொஷினுக்கு நான் சொல்கிறேன். ஜிஎஸ்க்கும் இதே மாதிரியே வந்து பண்ணுங்க. தமிழுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா எல்லாமே வந்து புக்லேருந்து வரும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று பண்ணுங்க. ஜிஎஸ் வந்து ஒரு குட்டி நோட் வந்து எடுத்துக்கோங்க, அது ரெண்டாக வந்து பிரிச்சுக்கோங்க. அந்த ரெண்டாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து அவுட் சோர்ஸு, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், ரெண்டாவது இருக்கிறது ஸ்கூல் புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? குரூப் டிஸ்கஷனுங்கும் போதே நான் சொல்கிறேன். இப்போது குரூப் டிஸ்கஷன் பண்ணும்போது ஒவ்வொரு கொஷினாக நீங்கள் அப்படியே படிச்சுட்டே வரீங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கொஷின் வந்து எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வருது. இப்போ சயின்ஸில் வந்து அதிகமாக எது கேட்குறாங்க அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா சயின்ஸில் எல்லாத்தையும் உட்காந்து எல்லாம் படிச்சுட்டு இருக்க மாட்டோம். அப்போ என்ன பண்ணலாம், சயின்ஸில் என்ன கேட்குறான் அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். ஆசிட் பேஸ்லேருந்து கொஷின் வருதா, அப்புறம் வேறு எந்த மாதிரி சயின்ஸில் கேட்குறான், சம்மு வந்து எப்படி கேட்குறான் சயின்ஸில். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த அமிலம் காரத்தில் வந்து இந்த நீல லிட்மஸ் தாளை போட்டால் என்ன கலராக மாறுது அப்படிங்கிறத கேட்குறானா நோட் பண்ணுங்கள். அப்புறம் காற்றை பற்றி ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருப்பான். சரிங்களா? நிலக்காற்று கடல் காற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அவன் கேட்டுகிட்டே இருக்கிறது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும். அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த ரெண்டாக பிரிக்க சொன்னதில் அந்த ரெண்டாவதாக பிரிச்சிருப்பீங்களே அதில் நீங்கள் நோட் பண்ணிகிட்டே வாங்க. எல்லாத்தையும் உட்காந்து நோட் பண்ண வேணாம், தெரிஞ்சதை விட்டுருங்க.
நம்ம இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும், இந்த கொஷின் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறான் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், அதுலேயே நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் எழுதும் போதே தெரிஞ்சிடும். சரிங்களா? எழுதும்போது தெரிஞ்சுட்டு ஒவ்வொன்றா ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கணும். நீங்கள் எழுதுறீங்க இல்லையா அந்த நோட் அப்படிங்கிறது கடைசியாக நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி வரையும் அந்த நோட்டை பார்த்துட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த கொஷின்லாம் அவன் கேட்டிருக்கான் அப்படின்னா இதெல்லாம் தெரியாமல் நம்ம போகக்கூடாது. சரிங்களா? இப்போ அதில் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டீயில் வந்து என்ன ஆசிட் இருக்குன்னு கேட்பான், அப்புறம் எறும்புல என்ன ஆசிட் இருக்குன்னு கேட்பான். இது எல்லாமே ஒரு நாலு தான் கொடுத்துருப்பான். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா புக்கில் வந்து அவன் எத்தனை கொடுத்துருக்கான், ஒரு ஏழு எட்டு கொடுத்துருக்கான்னா அந்த ஏழு எட்டையும் நம்ம மனப்பாடம் பண்ணிடணும். சரிங்களா? என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் மனப்பாடம் பண்ணாலும் சரி, ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது இந்த மனப்பாடம் பண்ணுறதெல்லாம், ஏன்னா மறந்து போயிடும் நம்மளுக்கு. ஓகேவா? அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட்டு இது ஒன்று பிரிக்க சொன்னேன் இல்லையா, அதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒவ்வொரு கொஷின் வந்து வித்தியாசமாக இருக்கும். சரிங்களா? இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஒவ்வொரு கொஷின் வந்து கேட்பான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நோபல் ப்ரைஸை பற்றி கேட்பான். சரிங்களா? நோபல் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்பான், இல்லை இருபத்தி மூணு கேட்பான். சரிங்களா? அந்த மாதிரி அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நோபல் ப்ரைஸ் கேட்குறான் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து படிச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுத்தாங்களா அதையும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த ஞானபீட விருது அதுவும் வந்து முக்கியமானது. அடுத்து இந்த அப்ரிவேஷன் வந்து கேட்பாங்க. இப்போ வந்து எஸ்சிஇஆர்டி என்சிஆர்டினா என்ன அப்படின்னா சொல்லிட்டு அப்ரிவேஷன் வந்து கேட்பாங்க, அதை வந்து நோட் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த ஹெல்ப்லைன் மெம் ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த ஹெல்ப்லைன் நம்பர்லாம் என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு இதில் பிரிச்சிங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அதில் எழுதி வைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது எதையுமே நம்ம படிக்காமல் போகக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். Ten dimension of Modi government vision two thousand thirty அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தான். அதில் மூணாவது விஷனும் நாலாவது விஷனும் என்னன்னு சொல்லி பர்டிகுலராக கேட்டிருந்தான். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த டென் விஷனை வந்து நீங்கள் எடுத்து மனப்பாடம் பண்ணலாம். சரிங்களா? இதெல்லாமே வந்து நம்ம இன்டர்நெட்டில் வந்து தேடி படிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து இதில் எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிரித்ததில். ரெண்டாவதுல பிரித்ததில் முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுறது. நம்ம ஸ்கூல் புக்கில் எது எது வந்து அழுத்தம் திருத்தமாக படிக்கணும், எதை வந்து நம்ம அசால்ட்டாக நினச்சிட்டு இருந்தோம் ஆனால் அதுலேருந்து கொஷின் கேட்டிருந்தான் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ போன குரூப் ஃபோரில் கூட லெவன்த் எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தான். அந்த எஜுகேஷனை பற்றி ஒரு கொஷின் கேட்டிருப்பான். அது பெருசாக ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்டே கிடையாது அப்படின்னு நினச்சிருந்துருப்போம். ஆனால் அதை வந்து கூற்று காரணமாக கேட்குறான் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு வந்து யோசிச்சு அதை வந்து ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறத கொண்டு போங்க. சரிங்களா? அடுத்து முக்கியமான விஷயம் கிளாஷ் ஆகிறது. உள்ளுக்குள்ளேயே அந்த குரூப்புக்குள்ளேயே வந்து சண்டை வருது. கண்டிப்பாக அது வந்து வரும். அது படிப்பில் இருக்கிற வரையும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போ ஒரு கொஷின் வந்து கேட்குறீங்க, ஒரு கொஷினை கேட்டு அவர் தப்பாக தான் சொல்லுவார், ஆனால் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவார் இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து அதுக்கு சண்டை போடலாம். ஓகேவா? பர்சனலாக வந்து எதுவும் வச்சுக்காதீங்க. பர்சனலாக வச்சுட்டீங்க அப்படின்னா அது உங்களோட படிப்பை தான் வந்து பாதிப்படையும். சரியா? அதுவும் இப்போ கடைசி ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம்லாம் நீங்கள் சண்டை அந்த மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நாலு மாதம் அஞ்சு மாதம் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக கொண்டு போயிருந்துருப்பீங்க. அந்த ரெண்டு மாதம் கிளாஸ் ஆகிறதுனால நீங்களும் அவங்களும் எல்லாம் பிரிஞ்சு படிக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக வந்து போயிடும். தனியாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஐடியாவே வந்து வர கொஞ்சம் கூட வந்து இருக்காது. நம்மளுக்கு இத்தனைக்கும் எக்ஸாமுக்கு ரெண்டு மாதம் தான் டைம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலுமே அது நம்ம ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி அதை வந்து விட்டுருவோம், சரிங்களா? ஸோ அதனால் Group Study பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கடைசி வரையும் அதை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்து பாருங்கள். திடீர்னு நடுவில் வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் டேமேஜ், உங்கள் கூட இருக்கவங்களுக்கும் வந்து டேமேஜ். ஸோ இதை தயவு செஞ்சு யோசிச்சு குரூப் டிஸ்கஷன் பண்ணலாமா வேணாமாங்கிறது முடிவெடுங்க. பண்ணுனா இப்படி பண்ணுங்கள். குரூப் டிஸ்கஷன் பண்ணலாமா வேணாமான்னு இல்லை, குரூப் டிஸ்கஷன் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். அதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுல தான் வந்து இருக்குது, சரிங்களா? நிறைய பேர் வந்து குரூப் டிஸ்கஷன் மூலியமாக தான் அவங்களுக்கு அந்த மெமரி பவராக இருக்கட்டும் எல்லாமே வந்து பூஸ்டப் ஆகும் குரூப் டிஸ்கஷனுங்கும் போது. ஸோ இந்த குரூப் டிஸ்கஷன் அப்படிங்கிறது இப்படி கொண்டு போங்க. எல்லாருமே நல்லா வந்து படிங்க. எல்லாருமே கரெக்டான மெம்பர்ஸ் வந்து சூஸ் பண்ணி கரெக்டாக ஷெட்யூல் போட்டு வந்து படிங்க. நான் போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னேன். அதை குரூப் டிஸ்கஷனில் கொண்டு போனீங்க அப்படின்னா அது இன்னும் வந்து பெனிஃபிட்டாக வந்துருக்கும், சரிங்களா? ஒரே நாளில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கு, தமிழ், ஜிஎஸ் ரெண்டையுமே வந்து பார்க்கணும். அடுத்து அவுட் சோர்ஸ், இது எல்லாத்துக்குமே டைமிங் வந்து நான் சொல்லிட்டேன், சரிங்களா? ஷார்ட்ஸ்லேயும் நான் சொல்லிட்டேன், வீடியோலேயும் வந்து போட்டிருந்துருப்பேன். செக் பண்ணாதவங்க வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? புக்கு வந்து படிங்க, அவுட் சோர்ஸு, சரியா? பாலிட்டியாக இருக்கட்டும் இல்லை யூனிட் சிக்ஸாக இருக்கட்டும், இப்போதைக்கு பாலிட்டிக்கு யூனிட் சிக்ஸுக்கு மட்டும் அவுட் சோர்ஸ் வந்து போங்க. மீதியெல்லாம் வந்து நம்மளுக்கு புக்கே வந்து போதுமானது தான், சரியா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அவன் எப்படி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுபடி நீங்கள் புக்கு மீதி புக்கெலாம் படிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு நாளைக்கு மட்டும் மறந்துடாதீங்க, previous year question, school book, standard book, அப்புறம் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷனுங்கிறது தனியாக ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம். அதில் வந்து மனப்பாடம் பண்ணுறது, கரண்ட் அஃபேர்ஸு அதெல்லாம் அப்போயே விட்டுட்டு போயிடுவோம், இது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நீங்கள் அப்புறம் பார்க்கவே மாட்டீங்க, சரிங்களா? அது நானே சொல்கிறேன், நானே வந்து அந்த தப்புலாம் பண்ணியிருக்கேன். அது பார்க்கவே மாட்டோம், இது அப்புறம் பார்த்துக்கலாம் நோட் பண்ணி வைப்போம், பார்க்க மாட்டோம். ஸோ தயவு செஞ்சு அதுக்கு ஒரு மணி நேரம் வந்து தனியாக வந்து ஒதுக்கிடுங்க. அப்புறம் ரிவிஷன் வந்து நைட்டுக்கு வந்து ரிவிஷன் தான் ஃபுல்லாக, சரிங்களா? ஒரு ரெண்டு மணி நேரம் ரிவிஷன் பண்ணிவிட்டு அந்த அன்றைக்கி என்னென்னலாம் படிச்சோன்னு ரெண்டு மணி நேரம் ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரமாக தூங்க போனீங்கன்னா தான் காலையில் வந்து நேரமாக எந்திரிக்க முடியும். நான் பன்னெண்டு மணி வரையும் ஒரு மணி வரையும் நான் படிக்கிறேன், படிச்சுட்டு நான் காலையில் தூங்கிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் காலையில் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்கி ஒரு எட்டரை மணிக்கு எந்திரிச்சாலும் கூட அந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக வந்து போகவே போகாது. இதே நீங்கள் நைட்டு ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு நீங்கள் படுத்துட்டீங்க அப்படின்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சாலே போதும், சரிங்களா? அந்த நாள் வந்து சூப்பராக நீங்கள் கொண்டு போகலாம் படிக்கிறதுல. ஸோ தயவு செஞ்சு லேட்டாக வந்து தூங்கி லேட்டாக எந்திரிக்காதீங்க, அது உங்களோட டேவை வந்து ஸ்பாயில் பண்ணும், சரிங்களா? ஸோ ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி.